கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். பிரியமானவர்களே, இந்த ஏப்ரல் முதல் தேதியில் கர்த்தர் நமக்கு தரும் இந்த வாக்குத்தத்த வார்த்தைக்கு அவருக்கு நன்றி செலுத்துவோம். உங்கள் வாழ்க்கையில் சத்துரு கொண்டு வந்த தடைகளை எல்லாம் உடைத்து நீங்கள் இதுவரை காணாத ஆசீர்வாதங்களை தருவேன் என்று ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலம் சொல்கிறார். அந்தகாரம் என்பது இருள், ஒளிப்பிடம் என்பது நமக்கு மறைவானது. அப்படிப்பட்ட நிலையில் உங்கள் கண்களுக்கு புலப்படாத, இருதயத்தில் தோன்றாத பொக்கிஷமான ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு தருவார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உத்தமமாக கர்த்தர் பார்வைக்கு செம்மையானதை செய்து கர்த்தருடைய வசனங்களை அனுதினமும் தியானித்து அதன் வழி நடப்பதுதான். ஒரு சிலருக்கு கர்த்தர் கொடுக்கும் வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற வாஞ்சியும் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் இந்த வசனத்தின் மூலம் உறுதிப்படுத்துகிறார். உங்களுக்கு ஆவிக்குரிய வரங்களை கொடுத்து மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக உங்களை மாற்றுவார். அதனால் இந்த மாதம் பெரிய விடுதலையை, ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரப்போகிறார். நிச்சயம் நீங்கள் கர்த்தருக்கு சாட்சியாய் எழும்புவீர்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் தடைகளை நீக்கி போடுகிறவர் முன் சென்று கோணலானவைகளை செம்மைப்படுத்தி விடுதலையை கொடுங்க. நெடு நாட்களாய் காத்திருக்கிற காரியங்களில் ஒரு ஜெயத்தை கொடுங்க. தடைகள் நீங்கி ஆசீர்வாதங்களை இந்த மாதமே அனைவரும் காணட்டும். புறஜாதியார் மத்தியில் ஒரு சாட்சியாய் நிறுத்துங்க. திருமணத்திற்காய் காத்திருக்கிறவர்களுக்கு ஏற்ற துணையை கொடுங்க. கடன் பாரங்கள் நீங்கட்டும். சுகம், பலன், ஆரோக்கியத்திற்காக ஜெபிக்கிறோம். விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிற முகங்களை வெட்கப்படாமல் நடத்துங்க. எல்லா துதி, கன, மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த ஏப்ரல் மாதத்தில் கர்த்தர் நிச்சயம் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். ஆமேன்.